வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. முதல் நாளே பரபரப்பை கிளப்பியிருக்காரு சபாநாயகர்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் சபாநாயகரே டஃப் கொடுத்துருக்காரு திரிணாமுல் காங்கிரஸ் அதோட எம்பி, அதுக்கு மிக மிக முக்கியமாக அகிலேஷ் யாதவ், சுப்ரியா சுலோ. சுப்ரியா சுலோ கடந்த நாளில் வந்து 150 பேரை ஒரே நாளில் சஸ்பெண்ட் பண்ணீங்க, இப்போ நாங்கள் எப்படி வந்திருக்கோம் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி, ஏதாவது பண்ணிங்கன்னா இதை விட அதிகமாக எந்திரிச்சு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின டோன் வந்து இன்றைக்கி வந்து சபாநாயகருக்கே ஒரு மிரழ்ச்சியை கொடுக்குற அளவுக்கு ஆகிருக்குது. சப்போஸ் அவங்க மேலே ஏதாவது நான் சத்தங்கீத்தம் போட்டிருந்தாங்கன்னா, இன்றைக்கி மகாராஷ்டிராவில் வேறு எலெக்ஷன் வருது, அவங்க மேலே ஏதாவது ஒரு கண்டெம்ட் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா மகாராஷ்டிரா கொந்தளிக்கும். அதனால தான் அவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்க. அதனால் அவங்க பேசும்போது எல்லாம் ஆஃப் ஆகிட்டாங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சுப்ரியா சுலோ அசத்தலான பேச்சு ஒன்று. இன்னொன்று வந்து தேவையில்லாமல் சபையை வந்து ஒழுங்காக நடத்தணும்னு நினைக்கக்கூடிய சபாநாயகர் வேணும்னே இன்னைக்கு அந்த கருப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார். இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் கூட என்னமோ புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி அதுக்கு ஒரு லெட்ரு, இந்தியாவில் வந்து கருப்பு நாள் ஆயிடுச்சு, எமர்ஜென்சி அப்படின்ட்டு. அப்படி கடந்த காலத்தை பற்றி பேசுகிறதுலாம் நிறையா பேசலாம். நிறைய பேர் இப்போ உள்ளேயே உட்காந்துருக்க முடியாது, அந்த அளவுக்கெல்லாம் காது கூசுகிற அளவுக்கு பேசுகிற அளவுக்குலாம் விஷயம் இருக்குது. பிஜேபி பண்ணதெல்லாம் ஒருத்தரை குறைய சொல்லி அவங்க கம்மியான எண்ணிக்கையில் இருக்காங்கன்ட்டு மேலே நம்ம உட்காந்துட்டு நீ என்ன வேணால் பேசுறது ஒரு பெருந்தன்மை இல்லை அப்படிங்கும்போது தான் வருத்தமாக இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, ஜாடிக்கேற்ற மூடிங்கிற மாதிரி மோடிக்கேற்ற பிர்லா. ஏன்னா இருக்கலாம், அதாவது என்னென்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு அளவுக்கு பண்ணலாம், ரொம்ப மீறி நடிப்பாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும்போது தான் வருத்தமாகுது. என்னென்னா ஒருத்தர் சொல்கிறாரு மோடி 2047 இந்தியா வல்லரசு ஆகும், 2047 அப்போ எத்தனை வருஷம் இருக்குது அப்படின்னு கணக்கு போடுறோம். இதுக்கு முன்னாடி சொன்னார் 1000 வருஷத்தை நோக்கி நான் சிந்திக்கிறேன் அப்படின்னாரு. சொல்ல வேண்டியதான், சொல்கிறதே சொல்கிறதுக்கு 1000 லட்சம் ரூபா வருடம் சொல்ல வேண்டியதானே, சொல்ல வேண்டியதான், சொல்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. இன்றைக்கி சுப்ரியா சுலே பேசிய பேச்சு வந்து எல்லாராலும் கவனிக்கத்தக்க பேச்சு. போன தடவை எங்களை ஒரே நேரத்தில் இவ்வளோ பேரை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ எவ்வளோ பேர் வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ தூக்கி போடுங்க பார்ப்போம் வெளியிலங்கிற கதை. அது மிரட்டல், லைட்டாக ஒரு மிரட்டல், நாங்களாம் ஆள் இருக்குங்க, எங்களுக்கு ஆள் இருக்குது அப்படிங்கிற மிரட்டல். இதற்கான தைரியம் என்ன? 2-3 விஷயம். ஷிண்டே தரப்பு உள்ள ஒரு 3-7 பேர் இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியும் இருக்காங்க. இன்றைக்கி அதாவது என்னென்னா, சுப்ரியா சுலே பேசுகிறது உண்மையிலே நிதின் கட்கர்லாம் ரசிப்பார், பரவாயில்லப்பா நம்ம பேச முடியாத சூப்பராக பேசுது. ஏன்னா இன்றைக்கி என்ன பேசுவீங்க? சுப்ரியா சுலே சொன்னது தப்புன்னு சொல்லுவீங்களா? நீங்கள் எங்கே வந்தீங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பெரிய வாதம் ஆயிரும். ஏற்கனவே ரணகலம் ஆயிடுச்சு. ஒன்று நல்லா தெரியுது, மோடி அவர்கள் அந்த சபையை நன்றாக நடத்த விருப்பமே இல்லை அவருக்கு. ஓம் பிர்லாக்கு அதை விட இல்லை. இவங்க அது வந்து அவரையே கொண்டு வந்தது, எதுவுமே மாறல. மக்கள் வந்து போன தடவை உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாமல் இந்த தடவை ஆக்குனதுக்கு என்ன காரணம், கொஞ்சம் மாற்றிக்கோங்கன்னு. அதே அமித்ஷா, அதே ராஜ்நாத் சிங், அதே நிர்மலா சீதாராமன்னா நான் இப்படி தான் இருப்பேன், நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கன்னு. அடுத்த தடவை மக்கள் பெருசாக வைப்பாங்க பாருங்க. ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, இன்றைக்கி சமாஜ்வாதி கட்சி தலைவர் இவர் பேசுகிறது 37 எம்பி இருக்காங்க எங்ககிட்ட அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக சொல்கிறாரு. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் இந்த கூரை பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய காவலாளி இறந்துட்டார். இப்போ என்ன சொல்கிறாங்க, சகுனம் சரியில்லைங்க, ஏற்கனவே ரயில் உடஞ்சது, மேலே லீக் ஆகுது, என்ன கட்டினாங்க மக்கள்கிட்ட. நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு விஷயம்னு அது 9 ஆகும். ராமர் கோயில் வேஸ்ட்டுங்க, அப்போவே தெரியுங்க. மோடி போய் இதெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுங்க. உள்ள அதெல்லாம் பூஜை ரூம் எவ்வளோ பெரிய ரூமு, அங்கெல்லாம் வந்து ஒரு பிராமணர் தான் பண்ணணும். என்ன இருந்தாலும் இவர் போய் பண்ணியிருக்க கூடாதுங்க. எல்லாத்துக்கும் முந்தி நிற்கிறாருங்க அவர். பேச ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லையா? இதெல்லாம் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும் அவருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்ச நாள் இடைத்தேர்தல் வேறு இப்போ கொஞ்ச நேரத்தில் வருது. இப்படிப்பட்ட சூழ் இன்றைக்கி உண்மையிலேயே நமக்கு என்ன சந்தோஷம்னா, ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இன்றைக்கி பொழந்து கட்டுறாங்கன்னு சொல்லலாம். இன்றைக்கி இவருக்கு பெரிய ஒரு இந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு ஆக்ரோஷமான சபையாக இருக்க போகுதுங்கிறது இன்றைக்கி ஒரு சம்பவம் இதாது முதல்ல மாதிரி இவர் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்னு நல்லா தெரியுது. அதையும் தாண்டி இதெல்லாம் முக்கியமான விஷயம் இன்றைக்கி நம்ம பார்த்த வரைக்கும் சபையிலை பொறுத்த வரைக்கும் பிஜேபி உறுப்பினர் மத்தியிலேயே இப்போ என்னென்னா சில பேர் வந்து ரொம்ப வேகமாக இருப்பவர்கள் கூட, ஏன்னா ரொம்ப அந்த பேசிகிட்டு இருக்கும்போது இந்த சைகை காட்டுறது இதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு ஆட்சி நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கும்போது இன்றைக்கி அனைவருடைய பேச்சையும் தாண்டி முக்கியமாக சுப்ரியா சுலேயுடைய பேச்சு, அதற்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கிறது. இன்னொன்று, ராகுல் காந்தி ஸ்கோர் செய்த ராகுல் காந்தி, இன்றைக்கி ராகுல் காந்தி பேசிய பேச்சு இன்றைக்கி ட்ரெண்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ராகுல் காந்தி பதவி ஏற்கிறதும் அவர் ஸ்பீச்சையும் நிறையா மக்கள் பார்த்துருக்காங்க. எதிர்கட்சி நிறைய பேர் என்ன சொன்னாங்க, எதிர்கட்சி தலைவர்லாம் ஆக மாட்டாருங்க, ஏன்னா வந்து பொறுப்பை தட்டு கழிப்பாருன்னு போது எதிர்கட்சி தலைவர் இந்த தடவை ஆயிருக்கணுங்கிறது தான் சரியான நடவடிக்கை. போன தடவை ஆயிருக்க வேணாம், ஏன்னா ஒரு மெஜாரிட்டி ஆள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, சிக்கலாயிரும். இந்த தடவை அவர் உள்ளே போகணும், பேசணும். பேசுகிறத பார்த்தாவே முதல்ல பப்பு கிப்புன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ இந்த மிரள்றாங்கல்ல அந்த அளவுக்கு இருக்குது. நம்மை பொறுத்தவரையில் ராகுல் காந்தி அவர்களுடைய பழைய பேச்சு எல்லாம் பார்க்கும்போது அவருடைய பக்குவம் தெரியுது. அதையும் தாண்டி மோடி அப்படிங்கிறவர் ராகுல் காந்தி அப்படின்னா இளைஞர்கள் மத்தியில் யாருக்கு வருவாங்க நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் வந்து யார்கிட்டையும் சொல்ல விரும்பலை. இளைஞர்கள் இவர் பேசுகிற பேச்சு அவர் பேசுகிற வச்சு கேட்டாவே போதும் ஒன்று. அதையும் தாண்டி என்ன இளைஞர்கள் எப்படி யோசிப்பாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில்? பிஜேபியில் ஒருத்தர் சேர்றாருன்னா அடுத்து என்ன எதிர்காலம் அவங்க யோசிப்பாங்க. மோடி மோடி மோடின்னு பெருசாக மோடி பிம்பத்தை உயர்த்தியாச்சு. இப்போ அடுத்து ஒருத்தரை கொண்டு வந்து பில்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். இங்கே அப்படி இல்லை, ஆல்ரெடி ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி நிறைய இளைஞர்கள் கட்சி ஆயிடுச்சு. அப்போ வரக்கூடியவர்களும் அதிகமாக வருவாங்க. ஒரு நம்பிக்கை இந்தியா கூட்டணியை தாண்டி காங்கிரஸுக்கு ஒரு நம்பிக்கை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், காங்கிரஸ் முத்து பாரத்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எடுக்க எடுக்க பந்து போல தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கடந்த காலத்தில் தவறு பண்ணியிருக்காங்கன்னா நிறைய தவறு பண்ணியிருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து அவங்க வச்சுருக்காங்க. நேரு குடும்பம் வேணாம் வேணான்னு சொல்கிறது பிஜேபியோட காரணம் என்னென்னா, நேரு குடும்பம் என்னென்னா காங்கிரஸ் ஒழிச்சிடலாம்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் வரலாற்றில் யாரும் யாரையும் ஒழிக்க முடியாது. ரொம்ப சர்வாதிகாரி தானாலே வீழ்வான், அது கண்டிப்பாக நடக்கும். இன்றைய அமர்க்களமாக ஆரம்பித்து விட்டது. இதில் இன்னொரு மேட்ரு திரிணாமுல் காங்கிரஸ், அதையும் பேசிடணும். திரிணாமுல் காங்கிரஸில் 2 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்தே. இப்போ என்ன சிக்கல், அவங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும்னு ஆளுநரை சட்டசபைக்கு கூப்பிடுறாங்க. ஆளுநர் என்ன சொல்கிறாரு, இங்கே வந்து இது கவர்னர் மாளிகைக்கு வாங்கங்கிறாரு. இப்போ 2 பேர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பணியாற்ற முடியலன்னு அது ஒரு இஷ்யூ. கவர்னரை பொழந்து தள்ளுது அந்த அதையே ஒரு வீடியோவாக போடலாம். ஆனந்த போஸை இப்போ அதாவது என்னென்னா போலீஸ் வேணாங்கிறார் கவர்னர் மாளிகையிலேருந்து. வம்படிக்கு அந்த அம்மா நிறுத்தி வச்சுருக்காங்க. முடிஞ்சால் பண்ணி பாருங்கிறாங்க. ஆட்ச கலைக்கு என்ன வேணால் பண்ணுங்க பார்த்துக்கலான்ட்டு. ஏற்கனவே அவங்க வந்து ஆளுநரை வந்து அதாவது ரணகலமாக வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. 2 எம்எல்ஏக்களை பதவியேற்பு விழாக்கு கூட இன்றைக்கி ஆளுநர் வர முடியாத நிலைமையில் நீங்கள் மம்தா பானர்ஜி வச்சுருக்காங்க. 4 மணிக்கு வரேன் இருக்காராம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.